அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இந்த பதிவு எதுக்குன்னா, என் வாழ்க்கையை ஒருத்தி கெடுத்தால அந்த பொம்பளைக்கு அவெல்லாம் எந்த தைரியத்தில் பேசுகிறானே தெரியல. அவங்க வீட்டில் வேலை பார்க்குற ஒரு வேலையாள் வந்து அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்படி அவங்கள பற்றி எதுக்கு சொல்கிறீங்க? இல்லை, அவளை பற்றி அந்த வேலை அம்மா வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க வீட்டில் வந்து வராங்க, அவங்க வேலை பார்க்குறாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் தெரியாது அந்த பொம்பளையை பற்றி. அவள் அப்பையிலேருந்து என் குடியை கெடுத்துக்கிட்டு தான் உட்காந்துருக்கா. இப்போ இடையில ரீசெண்டாக வந்து அந்த ஊர்க்காரிக்கு சப்போர்ட் பண்ணுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. உன் முடிஞ்சால் உன் முதலாளிக்கு நல்ல புத்தியை சொல்லு. ஏன் அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிற, அடுத்தவங்க புருஷன்ட்ட ஏன் தொட்டு தொட்டு உரசி உரசி பேசிகிட்டு இருக்க, அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும் அதுங்க வாழ்க்கையில் ஏன் இடையில குறுக்க வர அப்படின்னு சொல்லி உங்கள் முதலாளிக்கு நல்ல புத்தியை சொல்லு. கௌசல்யா, நல்ல புத்தியை சொல்லு, புரியுதா? மெசேஜ் அந்த அம்மாக்காக மெசேஜ் பண்ணுறது பெரிய இது கிடையாது. உன் முதலாளி தப்பு செஞ்சாலும் அது தைரியமாக சொல்லு. அதுக்கு தான் தைரியமாக யார் தப்பு பண்ணாலும் தைரியமாக சொல்லலான்ட்டு இந்த வீடியோவே போட்டேன். முதலாளி தப்பு பண்ணாலும் எடுத்து சொல்லு. அப்போ தான் அது அடுத்தவங்க குடியை கெடுக்காது. அந்த பொம்பளையால் என்னுடைய கணவர்கிட்ட என்னால் பேச முடியல. வெறுக்கக்கூடிய செயலில் நான் இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அந்த பொம்பளை தான். என் குடியை கெடுத்துட்டு அவள் நிம்மதியாக இருக்க முடியுமா? நல்லா பார்த்துட்ருக்கான். என் குடியை கெடுத்தவ திருப்பி ரிட்டன் அல்ல அவ குடியை கெடுக்க வைப்பான், கண்டிப்பாக வைப்பான். உன் புருஷனை நீ கௌசல்யாவுக்கு தான் சொல்கிறேன். கௌசல்யா, உன் புருஷனை ஒருத்தவங்க தொட்டுக்கிட்டு உரசிக்கிட்டு இருந்தா உங்கள் பாணியில் நீங்கள் எப்படி விசாரிப்பீங்க? அடிப்புடி சண்டையே வந்திருக்கும். நான் இவ்வளோ டீசெண்டாக அந்த பொம்பளைக்கு நல்லது சொல்லிகிட்ருக்கேன். அவள் என் கால் தூசி கூட வரமாட்டான். அவள் சொல்கிறா, அவள் கால் தூசி கூட நான் வரமாட்டேன். உண்மைதான். அந்த மாதிரி கேடுகட்ட பொம்பளை எண்ணத்தில் நான் வரமாட்டேன் தான் உண்மையிலேயே. அந்த பொம்பளையோட எண்ணத்துக்கு அவள் கண்டிப்பாக அல்லாக்கிட்ட சீப்பட்டு சின்னாபனப்பட்டு தான் போவாள். நான் அல்ஹம்துலில்லாஹ், நான் என்னோட யூடியூப்பில் நான் சொல்கிறேன்னா நான் பயானை பற்றி சொல்கிறேன். என் வாழ்க்கையில் ஒருத்தி குறுக்க வந்தால் அமைதியாக வாயை பொத்திக்கிட்டு போகணும் எல்லாம் சொல்லலை, புரியுதா? என் குடியை கெடுக்கிறவள்கிட்ட நான் இப்படி தான் பேச முடியும். உன் குடியை உன் புருஷன்ட்ட எவனாவது வச்சுருந்தா, உன் புருஷன்ட்ட வச்சிட்டு இருக்கிறவள்கிட்ட நீ இப்படி பேசுவியா? அப்படியே அமைதியாக பேசுவியா நீ? என்ன உனக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா? இதே அவ புருஷனை நான் தொட்டு பேசிகிட்டு இருந்தா அவள் சும்மா இருப்பாளா? வந்துடுவா பஜாரி. அந்த மாதிரி கேடு கெட்ட மானங்கெட்ட வேலையெல்லாம் நான் பண்ணலை. என் புருஷன் கூட தான் நான் அன்னைக்கு கல்யாணத்தில் நின்னேன். அந்நிய ஆண்கள் நின்றாலும் என் புருஷன் பக்கத்தில் தான் நான் நின்னேன். அவளை மாதிரி வீடியோவுக்கு போய் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு கண்டவனை தொட்டுக்கிட்டு உரசிக்கிட்டு எப்போ வருவான் எப்போ இதுங்குவான்னு நான் நிற்கல. நீ என்ன உனக்கு தெரியும்? இடையில வந்துட்டு இடையில நீ பேசுகிற. உனக்கு என்ன என் வாழ்க்கையை பற்றி தெரியும்? அவன் என் வாழ்க்கையில் எவ்வளோ அநியாயம் பண்ணிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? என் குடியை எப்போலேருந்து கெடுத்துட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற? உன் ஊருக்காரின்னா உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. அவள் வாழ்க்கையை என் வாழ்க்கையை கெடுத்தா. நான் அவகிட்ட பேசுகிறேன், நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற? உண்மையை எல்லாத்தையும் சொல்லிட்டாள் அவ உன்ட்ட? எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாள் அவ உன்ட்ட? நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற? உன் வேலை என்னமோ அதை பாரு. தேவையில்லாமல் அவளுக்காக நீ வந்து சீப்பட்டுக்கிட்டு போவாத. அவள் வீட்டில் வேலை பார்க்குறேன்னா அதை மட்டும் பாரு. அவளுக்கு நல்ல புத்தியை சொல்லு. ஏன் அடுத்தவங்க அந்த அக்கா நல்ல அக்காவாக தானே இருக்காங்க, ஏன் அவங்க அக்கா புருஷனை ஏன் வச்சிருக்கன்னு கேளு. தைரியம் இருந்தால் கேளு உன் முதலாளிக்கிட்ட. நீ எல்லாம் என் வாழ்க்கையில் இன்வால்வ் ஆகாத. அவள் என் குடியை கெடுத்தா நான் பதில் சொன்னேன். எல்லாத்துக்கும் வாயை பொத்திக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவளோட பேரை நான் சொல்லலை, சொன்னான்டா இன்னும் அசிங்கப்பட்டு போயிருப்பா. வீடியோ எல்லாமே என் வீடியோவை எல்லாமே பார்க்குதுவோ. இது எதுக்கு நான் இந்த பதிவு போட்டேன்? இப்படி எல்லா வாழ்க்கையிலையும் நடக்குது, எல்லாம் அமைதியாக இருக்காங்க. அதுக்காக தான் நான் அந்த பதிவை போட்டேன். இவளும் கேட்டானா இவளுக்கும் ஒரு புத்தி வரட்டும்னு தான் போட்டேன். அவள் பிளாக் பண்ணிட்டு ஓடிட்டா. அவளுக்கு பதில் நீ வரியா? உங்களுக்கெல்லாம் நேரடியாக பேசுறதுக்கு தைரியம் இல்லையா? மெசேஜில் தான் பேசுவீங்களா? அவளை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ அவகிட்ட அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணுற? வீட்டு வேலை பார்க்க வந்தேன்னா அந்த வேலையை மட்டும் பாரு. என் வாழ்க்கையில் யாவ ஒருத்தி குடியை கெடுத்தான்னா அவகிட்ட நான் பதில் சொல்கிற விதத்தில் நான் சொல்லிப்பேன். உனக்கு அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உன் வேலை என்னமோ அதை நீ பார்த்துக்கிட்டு அமைதியாக இரு. உன் முதலாளி உன்கிட்ட உண்மையாக இருந்தால் என்கிட்ட உன் முதலாளி உண்மையாக இல்லை. என் குடியை கெடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கா, என் வாழ்க்கையை கெடுத்துட்டு உட்காந்துருக்கா, என் குடியை இன்னமும் கெடுப்பா. அப்பேற்பட்ட பஜாரி அவ. அவகிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். உனக்கு என்ன? நீ ஏன் இதில் தலையிடுற? உனக்கு என்ன இருக்குது? நீ எதுக்கு மெசேஜில் வர? அதுவும் நீ மட்டும் பப்ளிக்கில் என்னைய பேசுறிய, நீ மட்டும் ஒழுங்கானாளா? என்னைய சொல்கிற நான் முஸ்லீம் இல்லைன்ட்டு. நீ மாற்று மதத்தை சேர்ந்தவ தானே? ஒரு முஸ்லீம் பொண்ணை நீ அடுத்தவங்க பொண்ணை நீ பேசுவ, நாங்கள் கம்முன்னு இருக்கணுமா? அப்போ நீ மட்டும் என்ன பப்ளிக்கில் தானே மெசேஜ் பண்ணுற, சோசியல் மீடியாவில் தானே பேசி மெசேஜ் பண்ணுற, நான் தனியாக பண்ணுறியா? உனக்கு தெரியாத விஷயத்தில் நீ இன்வால்வ் ஆகாத. அவள் என் குடியை கெடுத்த பஜாரி. அவகிட்ட நான் எப்படி பேசணுமோ அப்படி நான் பேசிப்பேன். அவள் என்ன உன்கிட்ட பேச சொல்கிறாளா? பெரிய உத்தமி மாதிரி பேசுகிறதெல்லாம் பேசிட்டா, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டா, பெரிய நல்லவன் மாதிரி என்ன நாடகம் போடுறாளா?
என் குடியை கெடுத்தா அவள் குடி கெட்டு தான் போகும். அதனால் உன் வேலை என்னமோ அதை நீ பாரு. உன் முதலாளிக்கு உன்கிட்ட அவள் ஒழுங்காக இருக்கான்னா நீ வேலை பார்க்குற கொள்றன்ற இதில் அவள் இருப்பாள். அவள் ஆளுக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுவாள். இந்த மாதிரி ரெட்டை வேஷம் போடுறவ எல்லாம் மூஞ்சில் கூட முழிக்க மாட்டான். அப்படிப்பட்ட வேஷக்காரி அவள். அவளுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணுற. எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு தான் நீ உள்ளே வரணும். தெரியாமல் நீ வந்து தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகாத. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. என் புருஷனை வச்சிருந்தவக்கிட்ட தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அவள் என் வாழ்க்கையை இன்னமும் கெடுப்பா. அவளுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இருக்குது. அதனால் உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கள். சோசியல் மீடியாவில் நீ வெக்கம் இல்லாமல் மெசேஜ் அமுச்சு விட்டு என்ன முஸ்லீம் இல்லைங்கிற. முதல்ல நீ முஸ்லீமா? கௌசல்யா நீ முஸ்லீமா ஃபஸ்ட்டு? நீ எல்லாம் என்ன பேசுறதுக்கு என்ன இருக்குது? முடிஞ்ச அவன் முதலாளிக்கு நல்லது சொல்ல முயற்சி பண்ணு, சரியா? எல்லா இடத்துலையும் தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகாத.